அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, எம்பெருமான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரஹமத் என்பது நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் மாத்திரம் அல்ல, இந்த உலகத்தையும் தாண்டி கபருடைய மஹ்ஷருடைய அந்த வாழ்விலும் நமக்கு எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய ரஹமத்தாக அருட்கொடையாக இருக்கிறாங்க. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதா, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடனே கபூலாகக்கூடிய ஒரு துவாவை அல்லாஹ் கொடுத்திருந்தான். எல்லா நபிமார்களும் அதை பயன்படுத்திட்டாங்க இந்த உலகத்துல. ஆனா நான் மாத்திரம் மறுமையில அஹ், உலகத்தில் வாழக்கூடிய அந்த காலத்தில் அல்லாஹ்விற்கு ஷிர்க் வைக்காத நிலையில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய என் உம்மத்து மக்களுக்காக வேண்டி ஷஃபாஅத் பரிந்து பேசுவதற்காக அந்த துவாவை நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. பெருமக்களே, இங்க நாம கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும். தன்னுடைய ஈரக்கொலை துண்டு என்று வர்ணித்த பேர பிள்ளைகளான சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா கர்பலாவிலே ஷஹீதாக்கப்படுவார்கள் என்பது தெரிந்தும் கூட அவர்களுக்கு கரமேந்தாம அந்த துவாவை என்னுடைய உம்மத்திற்கு என்று வைத்திருக்கிறார்கள், பிற்படுத்தி வைத்திருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால் இந்த உம்மத்திற்கு அவங்க எந்த அளவுக்கு அருட்கொடை என்பதை பெருமக்களை நம்மால் விளங்க முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத் செய்வதாக சொன்னாங்களே, அந்த ஷஃபாஅத்தில் நம்மையும் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கூட அத்தனை மக்களையும் அல்லாஹ் சேர்த்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.